இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு இருபத்தோரு தலைமுறை சாபம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு மறுபிறவி இல்லாதவங்க மட்டும்தான் வர முடியும்னு சொல்லப்படுது.
இந்த சுவாமியை பார்க்கணும் அப்படின்னா பூர்வ ஜென்மால புண்ணியம் பண்ணாதான் வரலாம். பிறவி இருக்கிற யாரும் இங்க வர முடியாது.
இந்த கோவிலில் இருக்க மூலவர் பெயர் விஸ்வநாத சுவாமி, அம்பாள் பெயர் வேதாந்த நாயகி. இங்கு ருத்ராட்சம் தான் பிரசாதமாக கொடுக்கப்படுது.
பூமியில எது வேணாலும் இந்த ருத்ராட்சத்தை கேட்டுட்டு ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு டப்பாக்குள்ள வச்சுட்டு டப்பா எடுத்து விபூதி நெத்தியில இட்டுண்டா போறோம்.
இங்கே இருக்க சூரிய மண்டல நுழைவாசல் இந்த கோயிலோட தனி சிறப்புங்க.
சூரிய மண்டல வாசல்னு சொல்லுவா. பிரதோஷம், மாசி மகம், சிவராத்திரி அப்பதான் துறப்பா. பிரதோஷம்னா இந்த வாசல் வழியா வர ஒன்றரை மணி நேரத்துலதான் வருவா. சாயரிச்சு ஆறு டு ஏழரை தான் துறப்பா. இப்ப யார் வந்தாலும் இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் போகும். மாசி மகத்தன்னைக்கு வந்தா இருபத்தோரு தலைமுறை செல்வந்தரா வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மகா சிவராத்திரி புண்ணிய காலத்துல வந்தா பதினாறு செல்வங்களோட வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.